அன்பானவர்களே, ஒரு மிக முக்கியமான ஒரு உலகளாவிய அமைப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது ஒரு தொடராக வரப்போகுது. குருக்கள் 7 லட்சம் பேர் 8 லட்சம் பேராக தான் இருக்கிறாங்க உலகம் முழுசும். அதைவிட மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அமைப்பு எதுனா முன் அறிவிக்கப்பட்டு இதை ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது ஒரு தீர்க்க தரிசனமான அமைப்பு. யார் இந்த தீர்க்க தரிசனத்தை சொன்னாங்கன்னா, மாதாவுடைய மிகப்பெரிய பக்தர், மாதாவை மிக அதிகமாக நேசித்த மாபெரும் புனிதர், புனிதர் லூயிஸ் மான்ஃபோர்ட். அது சாத்தானை மாதாவோடு சேர்ந்து அதை வீழ்த்துகின்ற ஒரு அமைப்பாக நான் பார்க்கிறேன் அப்படின்ட்டு எழுதி வைச்சார். பிரான்சிஸ் மைக்கேல் டஃப், சுருக்கமாக பிராங்க் டஃப் அப்படின்றவரால் ஒரு பொது நிலையினரால் துவங்கப்பட்ட அமைப்பு தான் இந்த மரியாயின் சேனை.
Ave Ave Maria, Ave Ave Maria, Ave Ave Maria.
மரியாயே வாழ்க. அன்பானவர்களே, ஒரு மிக முக்கியமான ஒரு உலகளாவிய அமைப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது ஒரு தொடராக வரப்போகுது. அதுவும் மாதாவின் பெயரால் அமையப்பெற்ற உலகளாவிய ஒரு அமைப்பு, அதுதான் மரியாயின் சேனை. இந்த மரியாயின் சேனை பொது நிலையினருக்கான கத்தோலிக்க திருச்சபையினுடைய மிக பெரிய அமைப்பு இதுதான். உலகம் முழுசும் பரவி இருக்கிற அமைப்பும் இதுதான். 5 கண்டங்களிலும் மரியாயின் சேனை பரவி இருக்குது. கடவுள் நம்பிக்கை இல்லாத கடவுள் மறுப்பு கொள்கையுடைய ரஷ்யாவிலும் சைனாவிலும் மரியாயின் சேனை இருக்குது. உலகத்தினுடைய கிழக்கு எல்லையான வட அமெரிக்க தென் அமெரிக்க கண்டங்கள்லேருந்து இந்த பக்கம் வலது பக்கம் உலக உருண்டையில் ஜப்பான் வரைக்கும் மரியாயின் சேனை வியாபித்திருக்குது. மரியாயின் சேனை வட துருவத்திலிருந்து தென் துருவம் வரைக்கும் இருக்கிற எல்லா இடங்களிலும் மரியாயின் சேனை இருக்குது. உலகத்தில் ஏறக்குறைய 4000 மறை மாவட்டம் இருக்குது, அத்தனையிலும் மரியாயின் சேனை இருக்குது. இப்படிப்பட்ட உலகம் முழுசும் இருக்கின்ற ஒரு மரியாயின் சேனையுடைய துவக்கம் எப்படி இருந்திருக்கும், அது எப்படி ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா, அது சாதாரண விஷயமா இல்லை. ஏறக்குறைய 7 கோடி பேர் இதில் மரியாயின் சேனை இருக்கிறாங்க உலகம் முழுசும். பொது நிலையினர், குருக்கள் 7 லட்சம் பேர் 8 லட்சம் பேராக தான் இருக்கிறாங்க உலகம் முழுசும். அதைவிட மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அமைப்பு எதுனா மரியாயின் சேனை. இந்த மரியாயின் சேனையுடைய துவக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே புல்லரிக்க வைக்கக்கூடிய ஒரு அதிசயமாக இருக்குது. இது அப்படியே தானாக ஒரு தோன்றி பிளான் பண்ணி செஞ்சு இதை துவக்கலை. ஆனால் முன் அறிவிக்கப்பட்டு இதை ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது ஒரு தீர்க்க தரிசனமான அமைப்பு மரியாயின் சேனை. யார் இந்த தீர்க்க தரிசனத்தை சொன்னாங்கன்னா, மாதாவுடைய மிகப்பெரிய பக்தர், மாதாவை மிக அதிகமாக நேசித்த மாபெரும் புனிதர், புனிதர் லூயிஸ் மான்ஃபோர்ட். அவர் மாதாவை மிக அதிகமாக நேசித்த பிரான்ஸ் நாட்டினுடைய ஒரு குருவானவர்.
மாதாவை பற்றி நிறைய எழுதியிருக்கார் புத்தகங்கள். சீக்ரெட் ஆஃப் மேரி, மரியாயின் ரகசியம், ஜபமாலையின் ரகசியம், மரியாயின் மீது உண்மை பக்தி, இப்படியாப்பட்ட புகழ்பெற்ற புத்தகங்கள்லாம் அவர் எழுதினவர். அவர் ஒரு தீர்க்க தரிசனத்தை எழுதினார். எப்படின்னா, நான் காண்கிறேன் உலகம் முழுவதும் மரியன்னைக்காக போரிடுகின்ற ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நான் காண்கிறேன். அதில் ஆண்களும் பெண்களும் வயதானவர்களும் இளைஞர்களும் சிறுவர்களும் அதில் இருப்பார்கள். அந்த மிகப்பெரிய படை மாதாவிற்காக போரிடக்கூடிய, சாத்தானை எதிர்த்து போரிடக்கூடிய வல்லமை மிக்க படையாக அது இருக்கின்றது. அது சாத்தானை மாதாவோடு சேர்ந்து அதை வீழ்த்துகின்ற ஒரு அமைப்பாக நான் பார்க்கிறேன் அப்படின்ட்டு எழுதி வைத்தார். அவர் சொன்ன தீர்க்க தரிசனம் 205 ஆண்டுகளுக்கு பிறகு 1921வது ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அயர்லாந்து நாட்டினுடைய தலைநகரம் டப்ளின் என்ற நகரத்தில் பிரான்சிஸ் மைக்கேல் டஃப், சுருக்கமாக பிராங்க் டஃப் அப்படின்றவரால் ஒரு பொது நிலையினரால் துவங்கப்பட்ட அமைப்பு தான் இந்த மரியாயின் சேனை. இந்த பிரான்சிஸ் மைக்கேல் டஃப் பார்த்தீங்கன்னா, பிராங்க் டஃப் அயர்லாந்து நாட்டை சார்ந்தவர். 18வது வயதில் ஒரு அரசாங்க ஊழியராக சேர்றார். அதன் பிறகு மரியாயின் சேனையை அவர் ஆரம்பிக்கின்றார். மரியாயின் சேனை ஆரம்பித்த பிறகு இந்த மரியாயின் சேனை ஆற்றிய பணிகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிச்சு கத்தோலிக்க திருச்சபையில். இதுவரைக்கும் அந்த மாதிரி பலன்களை கத்தோலிக்க திருச்சபை அனுபவிச்சதில்லை. அவ்வளோ பெரிய கனிகளை கொடுத்தது மரியாயின் சேனை. இதை பார்த்து எல்லாருமே பிரமிச்சாங்க. இதனுடைய செயல்பாடுகளை பார்த்து திருச்சபைக்கு அவ்வளோ ஆதரவாக இருந்துச்சு மரியாயின் சேனை. ஒவ்வொரு பங்கும் ஒவ்வொரு மறை மாவட்டம் உலகம் முழுவதுமே மரியாயின் சேனை கத்தோலிக்க திருச்சபைக்கு மிகப்பெரிய பலனை உண்டு பண்ணிச்சு. எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க, என்னடா இது, யார் இது ஆரம்பித்தது, எப்படி ஆரம்பிச்சது, யார் அவரை கூப்பிடு அப்படின்னு பாப்பரசர் கேட்குறப்ப இந்த ஃப்ராங்க் டஃப் அவரை பற்றிய செய்திகள் போகுது பாப்பரசர் ஆறாம் சின்னப்பருக்கு. அப்போ வந்து இரண்டாம் வத்திகான் சங்கம் அவர் தான் முடித்து வைத்தார். பாப்பரசர் ஆறாம் சின்னப்பர், பால் the sixth, அவர் இவரை கூப்பிட்றார், ஃப்ராங்க் டஃபை. இரண்டாம் வத்திகான் சங்கத்துக்கு வந்து நீங்கள் கலந்துக்கங்க, உங்களுடைய அனுபவங்களை இதில் சொல்லுங்கள், ஏன்னா மிகப்பெரிய பலனை மரியாயின் சேனை என்ற அமைப்பு மூலம் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க கத்தோலிக்க திருச்சபைக்கு, வாங்கன்னு கூப்பிட்றார். இவர் போகிறார். உலகம் முழுவதும் இருந்த ஆயர்கள் அந்த இரண்டாம் வத்திகான் சங்கத்தில் கலந்து கொண்டார்கள். ஆயர்கள் மட்டும்தான் அதில் கலந்துக்க முடியும், குருக்கள்லாம் கலந்துக்க முடியாது. தன்னந்தனி ஆளாக ஒரே ஒரு பொது நிலையினர் பேண்ட் கோட் சூட் போட்டுட்டு உள்ள நுழைகிறார். இரண்டாம் வத்திகான் சங்கத்தும் நடைபெற்ற சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காக்குள்ள பாப்பரசர் முன்னால் இவர் உள்ள நுழைஞ்ச உடனே எல்லாரும் எழுந்து நின்று கை தட்டினாங்க. இருக்கக்கூடிய ஒரு 2000 ஆயர்கள் அப்போ இருந்திருப்பாங்க. அத்தனை ஆயர்களும் பாப்பரசரும் எழுந்து நின்று கைத்தட்டி அவரை உள்ள வரவேற்றாங்க. ஏனென்றால் மரியாயின் சேனை அந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிச்சு திருச்சபைக்கு ஆதரவா. அதனால இவரை கூப்பிட்டு அங்கே பேச வச்சாங்க. இவ்வளோ சிறப்பு மிக்க மரியாயின் சேனை இன்றளவும் உலகம் முழுவதும் பரவி வளர்ந்துக்கிட்டே வருது. இந்த சேனையை பற்றி, இந்த மரியாயின் சேனையுடைய நிகழ்ச்சி, கூட்ட நிகழ்ச்சி நிரலை பற்றி, சேனைனா என்ன, அது என்ன செய்யுது, என்ன சேவைகள் செய்யுது, எப்படி இதனுடைய துவக்கம், ஆரம்பம், இதனுடைய பலன்கள் என்ன, முழுக்க முழுக்க இதை இந்த தொடரில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த தொடரை மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாருக்குமான தொடர். இது மரியாயின் சேனையாளர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் இதை பார்க்கணும். பார்த்துவிட்டு நீங்கள் மாதாவை நேசிச்சிங்கன்னா, மாதாவுக்கு வேலை செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, எப்படியாச்சும் நான் மாதாவுக்காக பணி செய்யணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, அதற்கான ஒரே அமைப்பு மரியாயின் சேனை. அந்த சேனையில் நீங்கள் சேரணும், சேர்ந்து மாதாவுக்கு உழைக்கணுன்றது தான் இந்த தொடருடைய ஒரு குறிக்கோள். அதுக்காக தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை தயாரிக்கிறோம். மரியாயின் சேனை கூட்டம் நடத்துகிற விதம் எப்படி அப்படின்றத இந்த தொடரை நாம் ஆரம்பித்து இன்னும் பல பல விஷயங்களை இதில் நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆக எல்லாருக்குமான அழைப்பாக இதை விடுவிக்கிறோம். சேனையாளர்கள் இதை பார்த்து நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். சேனையில் இல்லாத பொதுமக்கள் தயவு செய்து மாதாவுக்காக உழைக்க இந்த சேனையில் சேருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதா என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.